வணக்க மக்களே, பள்ளிபாளையத்தில் நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. பள்ளிபாளையம் நாலு ரோடு கிட்ட ரெண்டு லேடிஸ் மூணு ஜென்ஸுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையில ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இது வந்து குடும்ப பிரச்சனை காரணமா இது நடந்திருக்கிற மாதிரி தெரிய வர இந்த நிலையில பள்ளிபாளையம் போலீசார் இது குறித்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வீடியோ இப்போ செம வைரலாகி நியூஸ்லயும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்லையும் அதிகம் வந்துட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பத்தின முழு வீடியோவை வாங்க பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
நான் நிரூபிக்கிறா
நிரூபிக்க மயிர போறோம். இது உங்க தானே ரோடு பண்ண
காசுல கொண்டு விடு.
கேட்கிற மயிர போய் ஒழுங்கு மயிர கேட்க மாட்டேன். ஏய், போன கூட கேட்டியாம்மா? அப்பயே போட்டேன்.
ஏங்க உள்ள உட்கார வைங்க, வண்டி போகட்டும். உள்ள உட்கார வைங்க, அவன் வந்ததுக்கு அப்புறம் போகட்டும். ஒரு ஒரு